ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கம். இன்று குரோதி தமிழிடம் ஆவணி மாதம் இருபத்தி நான்காம் தேதி தட்சிணாயனம் ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் திங்கட்கிழமை. இன்று சஷ்டி. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பாஞ்சிலிருந்து ஏழு பாஞ்சு வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பாஞ்சிலிருந்து பத்து பாஞ்சு வரை, மாலை ஏழு முப்பது எட்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது ஒன்பது மணி வரை, குளிகை மதியம் ஒன்று முப்பது மூணு மணி வரை, யமகண்டம் காலை பத்து முப்பது பன்னெண்டு மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடங்கள். இன்றைய திதி இன்று மாலை ஆறு இருபத்தாறு வரை சஷ்டி, பின்பு சப்தமி. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை மூன்று நாற்பத்தி ஒன்பது வரை விசாகம், பின்பு அனுஷம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று மாலை மூன்று நாற்பது வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை ஐந்து ஐம்பது வரை கௌளவும், பின்பு மாலை ஆறு இருபத்தாறு வரை தைத்துளம், பின்பு கரசை. இன்றைய சந்திராசம் பார்த்திங்கன்னா அன்று மாலை மூன்று நாற்பத்தொம்பது வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் ஒரு கண். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. சந்திராசம் வந்து ரேவதிக்கும் அஸ்வினி சந்திராசமும் கொஞ்சம் பேச்சுக்களையும் செயலையும் கொஞ்சம் கவனமாக இருப்பது சிறப்பு. இன்றைய ராசி பலன் பார்ப்போம். இன்றைய ராசி பலன் பார்த்தோன்னா முதல் ராசியாக மேஷ ராசி என்பது பார்த்திங்கன்னா உங்களுடைய வியாபார பணிகளில் கொஞ்சம் போட்டிகள் அதிகரிக்கக்கூடிய நாள் உங்களுக்கு. அதனால் போட்டிகளால் சில நேரங்களில் உங்களுடைய பொருட்களை கொஞ்சம் லாபம் குறைவான அளவுக்கு விற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட போகுது. உங்களுக்கு கொஞ்சம் வரவுகள், உங்களுக்கு வர வேண்டிய வரவுகளை கொஞ்சம் தடைகள் தாமதம் இருக்க தான் செய்யும். ஆனால் கொஞ்சம் உங்களுடைய செலவுகளை கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு உங்களுடைய அதிகாரி மேலதிகாரியுடைய சூழ்நிலையை கொண்டு இடம் பொருள் ஏவலை அறிந்து கொஞ்சம் அவருடன் பேசுவது நல்லது. உங்களுக்கு வெளியூர் பயணங்களை கொஞ்சம் மனதுக்கு சோர்வு ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. உங்களுக்கு சில விஷயங்களில் கொஞ்சம் அனுபவம் அதிகமாக இருந்தால் அந்த அனுபவ அந்த அனுபவத்தை பயன்படுத்தி சில விஷயம் ரொம்ப ஈஸியாக நீங்கள் முடிக்க போகிறீங்க. நீங்கள் பணி செய்கிற இடத்துலையோ குடும்ப உறுப்பினத்துலையோ உறவினத்திலையோ கொஞ்சம் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. உங்களுக்கு கொஞ்சம் அமைதியாக இருந்தாலும் நிறைய விஷயம் நீங்கள் சாதிக்க முடியும். உங்களுக்கு என்று அமைதி வேண்டிய நாளாக அமைகிறது. ரிஷபராசின்னு பார்த்தா உங்களுக்கு உங்களுக்கு பணிபுரிகின்ற இடத்துல பார்த்தோன்னா கொஞ்சம் உங்களுடைய பொறுப்புகள் அதிகரிக்க போகுது. உங்களுக்கு அதிக அடிஷ்னல் பொறுப்பு வேலை கொடுக்கறதால உங்கள் பொறுப்பு அதிகமாக போகுது. அந்த பொறுப்பாலே உங்களுக்கு கொஞ்சம் அதிகப்படியான வேலையை நீங்கள் இன்று செய்ய வேண்டிய நாளாக இருக்குது. உங்களுக்கு விலையுயர்ந்த பொருட்களை வாங்கக்கான ஒரு வாய்ப்பெலாம் இருக்குது. உங்களுக்கு வாழ்க்கை துணையோ துணைக்கிடையும் வாழ்க்கை துணையுடைய உறவினர் வழியிலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது சிறப்பு. உங்களுக்கு உங்களுடைய சகோதர வழியில் நல்ல ஒரு ஆதரவும் மேன்மை ஏற்படுவது உங்களுக்கு. உங்களுடைய ஆபரண சேர்க்கை இந்த சிறப்பாக இருக்க போவதால் கொஞ்சம் வருகின்ற வரவுகளை கொஞ்சம் ஆபரண சேர்க்கை கொஞ்சம் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. வர்த்தக பணியில் நல்ல உங்களுடைய தொழில் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய நிலை தான் இருக்க போதுன்னு இருக்குது. புதியவருடைய அறிமுகத்தால் கொஞ்சம் உற்சாகமும் நல்ல ஒரு சந்தோஷம் நிறைந்த நாளாக அமைப்பது உங்களுக்கு. நிறைய விஷயங்களில் கொஞ்சம் ஒரு தெளிவை நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூட ஒரு தெளிவு பிறக்கும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. மிதுனராசி பார்த்தா விதத்து உங்களுக்கு இந்த நீண்ட நாளாக நீங்கள் கொஞ்சம் செய்யணும்னு நினச்சி வந்தால் பிரார்த்தனை பண்ண சில விஷயங்கள் எனக்கு கொஞ்சம் நிறைவேறக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. பணிபுரிகின்ற இடத்துல பார்த்தோன்னா கொஞ்சம் புதுவிதமான சூழல் ஏற்பட போகுது. ஆனால் கொஞ்சம் அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி நடந்து கொள்வது சிறப்பு உங்களுக்கு. திட்டமிட்ட சில காரியங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேற போகுது உங்களுக்கு. உங்களை இதுவரையில் உங்களை மனசை கஷ்டப்படுத்தி வந்த அந்த கடன் சார்ந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்று ஆரம்பிக்க போகுது. சக ஊழியர்களுடைய கொஞ்சம் பொறுப்புகளை கொஞ்சம் குறைப்போகுது. ஆனால் மற்றவங்களை நம்பி அந்த ஒரு வேலையை நீங்கள் ஒப்படைக்காது, உங்கள் வேலையை முடிச்சுட்டு வருவது சிறப்பு உங்களுக்கு. உலகில் நடக்கக்கூடிய சில மாற்றங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் மனசில் கொஞ்சம் பார்த்து அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கொள்ளக்கூடிய ஜெனரலாஜி உலக விஷயம் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருக்கிறது தான் அதை பற்றி யாரும் உங்களுக்கு அதிகரிக்க போகுது. சந்தேக உணர்வுகள் தயவுசெய்து தவிர்த்துடுங்க. சந்தேகத்தால் தான் எல்லாமே வருகின்ற பிரச்சனை எல்லாமே இப்போ சந்தேகத்தால். அந்த சந்தேகத்தை நீங்கள் தவிர்ப்பதால் உங்களுடைய மன நலன் அருமையாக இருக்கும். தேவையற்ற டென்ஷன் இருக்காது, ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கலாம். அதனால் அந்த சந்தேக உணர்வை தவிர்த்து கொள்வது உங்களுக்கு சிறப்பு. ஓரளவு கொஞ்சம் ஓய்வு எடுப்பதற்கான வாய்ப்பு வந்து வாய் ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். கடகராசினி பார்த்தோன்னா உங்களுக்கு மனதில் இருந்து வந்த சில கவலைகள்லாம் குறைய போகுது. என்ன பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோன்ற கஷ்டங்கள்லாம் இருந்திருக்கும். அந்த கஷ்டங்கள்லாம் நீங்கி இதுதான் செய்யணும், இப்படி தான் பண்ண போகிறோம் ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாண்டு உங்களுக்கு அமைப்பு. அதனால் எதிர்கால பற்றிய கவலைகள் குறையக்கூடிய நாளாக உங்களுக்கு. தைரியமான சில முடிவுகளுக்கு போகிறீங்க. எந்த வேலையாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்ல முடியும்னு தைரியம் வேலைகள்லாம் முடிக்க போகிறீங்க. சில பேர் செஞ்சு ஒரு வேலையை கூட விட்டுட்டு வந்து அடுத்த க வேலைக்கு படிப்பெல்லாம் தொடரலாம். நிறைய தைரியமான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருக்க போகிறீங்க. எனக்கு ஏன்னா எட்டு சனி பகவான்றாங்களா, அதனால் சில விஷயங்களை தைரியமாக முடிவு எடுப்பார். ஆனால் கொஞ்சம் யோசித்து சில முடிவுகளை எடுப்பது சிறப்பு. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனை கொஞ்சம் நீங்க போதும் உங்களுக்கு. புதிய இலக்குகளை என்ன செய்யணும், இது செய்யணுன்ற ஒரு இலக்கை நீங்கள் நிர்ணயித்து செயல்படக்கூடிய நாளாக இருக்க போதும் உங்களுக்கு. உங்களுடைய சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள், வருங்கால சேமிப்பு பற்றி வர எண்ணங்கள் உங்களை அதிகரிக்க போது உங்களுக்கு. குழந்தைங்களாக ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழல் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதம் இது உங்களுக்கு. பணி சார்ந்த இடமாற்றங்களை, வீடு இடமாற்றம் கொஞ்சம் கொஞ்சம் முயற்சி பண்ண அந்த முயற்சி கைகூட போகுது உங்களுக்கு. மற்றபடி எல்லா விஷயம் கொஞ்சம் ஒரு புகழும் மதிப்பும் மரியாதை முறைக்கூடிய ஒரு அற்புத நாளாக தான் உங்களுக்கு இன்று அமைகிறது. சிம்மராசினி பார்த்தா சிம்மத்தின் பார்த்து உங்களுக்கு அரசு சார்ந்த பணிகளெல்லாம் கொஞ்சம் பொறுமையை அமைதியை கடைபிடிப்பது நல்லது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. உறவுகள் வந்து கொஞ்சம் செல்வாக்கெல்லாம் கொஞ்சம் மதிப்பு மரியாதை உங்களை அதிகரிக்க தான் போதும் உங்களுக்கு. புதிய மனை வீடு வாங்கக்கூடிய எண்ணம் உங்களுக்கு அதிகரிக்க போதும் உங்களுக்கு. எல்லா விஷயம் கொஞ்சம் சிக்கனமாக செயல்பட்ட நிறைய விஷயங்கள் நீங்கள் சாதிக்க முடியலாம். நிறைய விஷயம் நிறைய பணத்தை நீங்கள் சேமிக்க முடியும் உங்களுக்கு. கலை சார்ந்த பொருட்கள்லாம் வாங்கி சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது உங்களுக்கு. இந்த விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல ஒரு மேன்மை ஏற்பட போகுது. விவசாய நண்பர்களுக்கு உங்களுடைய பயிர் சம்மந்தமான இடுபொருள், தண்ணி எல்லாமே உங்களுக்கு பூச்சி மருந்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் என்ன எந்த தடையெல்லாம் கிடைக்காது. உங்களுடைய பயிர் நல்லா செழித்து விளையக்கூடிய வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. உங்களுடைய கால்நடைகளாலையும் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் சம்பாதிக்க போகிறீங்க. நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய எதிராக வந்து செயல்பட்டோம்னா கொஞ்சம் தானாக விலகி செல்லக்கூடிய ஒரு நாளாக, ஒரு அருமையான நாளாக உங்களுக்கு அமைகிறது. ஏழு சனி பகவான் இருக்கார். கொஞ்சம் ஒரு விஷயம் கொஞ்சம் கவனமாகவும் யோசித்து கொஞ்சம் செய்வது சிறப்பு. கன்னிராசின்னு பார்த்தா உங்களுக்கு எந்த விஷயத்துலையும் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படக்கூடிய நபராக பண்ணுவீங்க. உங்களுடைய நண்பர்கள் நல்ல ஒரு மாற்றமான சூழல் கண்டிப்பாக ஏற்பட போகுது உங்களுக்கு. புதிய கொஞ்சம் முயற்சிக்கெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமான அணுகுமுறை வந்து நீங்கள் வெற்றி காண போகிறீங்க. நீங்கள் சிறு தூர பயணம்லாம் ஒரு அனுகூலம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்க போகுது உங்களுக்கு. ஒரு விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாகவும், தடைப்பட்ட சில விஷயங்கள் மீண்டும் தொடர்ந்து தொடரக்கூடிய ஒரு நாளாக இருக்க போது உங்களுக்கு. மனசுக்கு நல்லா ஒரு மகிழ்ச்சியும் ஊக்கமும் நிறைந்த ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. துலாம் ராசின்னு பார்த்தா துலாம்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் ஒரு புரிதல் ஏற்பட்டு ஒரு அந்யோன்யம் ஏற்பட போது உங்களுக்கு. சக ஒருவருடைய ஆதரவும் அன்பும் கிடைக்கிறத பணி செய்கிற இடத்துல நல்ல ஒரு சுமூகமான ஏற்பட போது உங்களுக்கு. வியாபாரத்தில் உங்களுடைய பழைய பாக்கிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. உத்தியோகத்தை உங்களுடைய செயல்களில் கொஞ்சம் வேகத்தை கொஞ்சம் காமிங்க. மனதுக்கு புது புது எண்ணங்கள் தோன்ற நல்லா ஒரு தெளிவை அடையக்கூடிய நாளாக அமைப்பது உங்களுக்கு. விருப்பமான பொருட்களை வாங்கி பயன்படுத்தக்கூடிய நாளாக அமையப்போகுது உங்களுக்கு. உங்களுடைய பயணங்களால் நல்ல ஒரு அனுபவம் ஏற்பட போகுது. பழைய நண்பர்களை சந்திப்பாலையும் கொஞ்சம் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு அருமையான நாளாகவும், நல்ல வருவாயும் நல்ல தனமும் நிறைந்த ஒரு நாளாகவும் என்று உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசின்னு பார்த்தா உங்களுக்கு குடும்பத்தை கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய நாள். குடும்பத்தோடு கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. எல்லாத்தையும் சண்டை போட நிற்காதீங்க. வேலையாட்களை பற்றி ஒரு புரிதல் உங்க கூட வேலை செய்யங்களோட யார் எப்படி கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளக்கூடிய நாள் அமைப்பது உங்களுக்கு. உணவு விஷயத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருந்து வெளியில் உணவு தவிர்ப்பது நல்லது உங்களுக்கு. திடீர்னு மாற்றினா ஒரு புது புது வாய்ப்பெல்லாம் கிடைக்க போது கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிதானமான பேச்சு, யோசித்து பேசுவது உங்களுக்கு நன்மையை கண்டிப்பாக ஏற்படுது உங்களுக்கு. களைப்பு இருக்கும்போது தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு.
எந்த விஷயம் கொஞ்சம் முன்போ முன்கோபம் இல்லாமல் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுவது உங்களுக்கு ரொம்ப நல்லது. மற்றபடி எல்லா விஷயமும் நல்ல ஒரு நலன் நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசி பார்த்தா உங்களுக்கு விலையுயர்ந்த பொருட்கள்லாம் கொஞ்சம் வாங்குகின்ற போது கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்குவது நல்லது. உங்களுக்கு உடன்பிறந்தல் பற்றிய ஒரு சிந்தனை எண்ணங்கள்லாம் அதிகரிக்க போது உங்களுக்கு கடன் சார்ந்த சில பொறுப்புகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பொறுப்புகளை கொஞ்சம் அதிகரிப்படுத்தி அந்த கடன் குறைப்பதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொள்ள போகிறீங்க. இறைப்பில் கொஞ்சம் மதிப்பும் மரியாதை கிடைக்க போகுது உங்களுக்கு. திடீர் செலவுகளால் நல்லா நெருக்கடி உங்களுக்கு உண்டாக போகுது. பணிவான பேச்சுக்களும் தேவையற்ற பையன் இருக்க தான் செய்யும். அதனால் கொஞ்சம் பழகும் போதும் பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது உங்களுக்கு. சக ஊழியர்களிடம் கொஞ்சம் வேலை செய்ய பணியாளர்களும் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து அமைதியாக செல்வது சிறப்பு உங்களுக்கு. மற்றபடியும் எல்லா விஷயங்களும் எனக்கு ஒரு வெற்றியை பெறக்கூடிய ஒரு அருமையான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. மகர ராசி பார்த்தா உங்களுக்கு வாழ்க்கையில் கொஞ்சம் வாழ்க்கை துணையோட சிறு சிறு தூரம் பயணங்கள் ஏற்பட போகுது உங்களுக்கு. பன்னிரெண்டு சைவம் இருக்கார், ஏழு இறுதியில் இருக்கிறீங்க. அதனால் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து சனியுடைய பாரியும் அனுகூலம் கண்டிப்பாக கிடையாது. அந்த விஷயம் நீங்கள் சாதிக்க முடியும் உங்களால். உங்களுடைய தந்தை வழியான சொத்துக்களும் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது உங்களுக்கு. பாகப்பிரிவில் இருந்து வந்த தடைகளாக வெளியே அந்த பாகப்பிரிவு சும்மா முடியக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு. கால்நடை வளர்ப்பு துறையில் உள்ள அன்பர்களுக்கு கால்நடை நல்ல ஒரு அபிவிருத்தி நல்ல ஒரு லாபமும் எனக்கு பார்க்க போகிறீங்க நீங்கள். இணைய வழி துறையில் வேலை செய்ய அன்பர்களுக்கு இந்த online trading, I T sector work பண்ண நல்ல ஒரு பிரகாசமான ஒரு எதிர்காலம் இருக்குது கண்டிப்பாக உங்களுக்கு. உங்களுடைய சகோதரர்லாம் கொஞ்சம் உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கிறதா எந்த விஷயம் நீங்கள் ஈஸியாக முடிக்கக்கூடிய ஒரு மன தைரியமும் உங்களுக்கு தானாக வரப்போகுது. மற்றபடி கொஞ்சம் போட்டி இருக்க தான் செய்யும். அந்த போட்டியில் நீங்கள் சமாளிக்கக்கூடிய போட்டிக்கு நிறைந்த ஒரு நாளாக என்று உங்களுக்கு அமைகிறது. கும்பராசினி பார்த்தா ஒன்று சனி பகவான் ஜென்ம சனி, கும்பம் வந்து சனியோட சொந்த வீடு தான். அவருடைய ஆதிக்கங்கள் தாக்கங்கள் கொஞ்சம் இருக்க தான் செய்யும் உங்களுக்கு. புதிய நம்மளாம் ஒரு மாற்றமான சூழ்நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்களுடைய உறவின் வெளியே நல்லா ஒரு சுபிட்சமும் நல்லா ஒரு முன்னேற்றமும் கண்டிப்பாக நடக்க போகுது உங்களுக்கு. உங்களுடைய சொந்த ஊருக்கு சென்றுவதற்கான ஒரு பயண வாய்ப்பு கிடையாது கிடைக்க போகுது. அது ஏதாவது ஒரு விசேஷமாக இருக்கலாம், போய் கலந்து கொள்ளுங்கள். மருத்துவத்துறையில் உள்ள அன்புக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது உங்களுக்கு. சுகாதாரமான பேச்சுவார்த்தைலாம் கொஞ்சம் வெற்றி அடையக்கூடிய சுகமாக முடியக்கூடிய ஒரு அற்புத நாளாக அமையுது உங்களுக்கு. அரசு துறையில் உள்ள அன்புகள்லாம் கொஞ்சம் ஒரு சாதகமான சூழ்நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. சிந்தனை போக்கில் ஒரு தெளிவும் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு. மற்றபடி சிறந்த நாள் தான் உங்களுக்கு. ஒன்றிய சனிங்கிறதால கொஞ்சம் ஒரு விஷயம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஜாமீன் கொடுக்குறது, கடன் வாங்கி தர சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் வேண்டாம். தேவையற்ற வாக்குறுதி கொடுப்பதையும் கொஞ்சம் தவிர்ப்பது சிறப்பு. மீனராசினி பார்த்தா உங்களுக்கு வந்து இரண்டு சனி பகவான் இருக்கார்.
அதனால் ஏழரை ஆரம்ப நிலையில் இருக்கீங்க. விரயச்சனி, கவனமாக இருங்க. புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருந்தால் போயிட்டு வாங்க. எந்த விஷயத்தையும் கொஞ்சம் யோசித்து விவேகமாக முடிவெடுத்தாலே அந்த முடிவு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதான் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரப்போது. உங்களுக்கு எந்த விஷயம் செஞ்சோன்னா கொஞ்சம் அறிவுபூர்வமாக யோசித்து செய்யுங்க. மனதுக்கு இந்த ஆராய்ச்சி தொடர்பான எண்ணங்கள்லாம் மேலாகக்கூடிய நாள் இருக்கிறதால கொஞ்சம் அது சம்மந்தமாக கொஞ்சம் கவனமாக துறை சார்ந்த பேராசிரியரிடமும் அது துறை சார்ந்தவர்களிடம் கொஞ்சம் கேட்டு அந்த ஆராய்ச்சி சம்மந்தமான செயல்களை தொடர்வது நல்லது. உங்களுக்கு மனதை ஒரு புதுவிதமான தெளிவும் நம்பிக்கையும் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கிறதால சில தடைப்பட்ட பணிகளை நீங்கள் வந்து முடிக்க போகிறீங்க. நீங்கள் அலுவலகத்துக்கு கொஞ்சம் அமைதியாக சொல்லி ஏற்படக்கூடிய நாளாக இருந்தால் கொஞ்சம் அலுவலகத்திலும் கூடிய ஒரு சுமூகமான சூழ்நிலை ஏற்பட போவதற்கு எதிர்பாராத சில தன உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அருமையான ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. இன்று மொத்தம் நீங்கள் உங்களுடைய தொழில் மற்ற விஷயங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் நிறைந்த ஒரு நாளாக அமைகிறது. அனைத்து ராசி மக்களுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாகவும் வெற்றி நாளாக அனை அமைத்து ஆண்ட வேண்டிக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.